Hi friends, happy Deepavali to all my dear friends and family. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி பர்ச்சேசிங் வீடியோ தாங்க. பயங்கரமான க்ரௌடுக்குள்ளே போயிட்டு எப்படியோ ஒரு வழியாக ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. அதை பற்றின வீடியோ தான். ஃபுல்லாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கே எடுத்தோம், எவ்வளோக்கு எடுத்தோம், என்னென்னலாம் எடுத்தோம் அப்படின்றத இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு PS பார்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த பார்க்கு தாங்க, மணிக்கூண்டுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த இடத்த தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. செம்ம க்ரௌடுங்க. இதிலேருந்து பாருங்கள், நானும் மாம்ஸ் வேறு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் தான் பின்னாடி உட்காந்துருந்தோம். நான் அதனால் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த மாதிரி ரோட்டோர கடையில் நிறைய பேர் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழியாக நம்ம க்ரௌடில் தாண்டி நம்ம எடுக்க வேண்டிய ட்ரெஸ் எடுக்க வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு கிருஷ்ணா மஹாலில் வந்து நாங்கள் ட்ரெஸ் எடுத்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்பவே முடியாதுங்க. 1 kg dresses வந்து 999க்கு தர்றாங்கங்க. நம்ம எடைக்கு எடை தாங்க ட்ரெஸ்ஸு. இங்கே பாருங்கள், மாம்ஸ் வந்துட்டு நாங்கள் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். அவங்க பில் பே பண்ண நின்றுட்டுருக்குறாங்க. நான் போய் வீடியோ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். நிறையா பேர் வந்து பெறக்கிட்டாங்கங்க. அவ்வளோ ட்ரெஸ்ஸஸ்ஸுங்க. சூப்பராக வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணதுக்கு நல்ல ஒரு பிளேஸுங்க. நம்ம தேடி என்ன வேணுமோ A to Z இங்கே கிடைக்குங்க. நாங்கள் சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு போய் பார்க்கலாம், நல்லா இருந்தால் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் போனோம். ஆனால் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் சூப்பராக நான் எங்கேயுமே பார்த்ததில்ல அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு அபூர்வமாக இருந்துச்சுங்க. அந்த இடத்த பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே என்னது இது இப்படி குமிச்சு போட்டிருக்கிறாங்களே, நல்லா இருக்குமான்னு தெரியலையே அப்படின்னு பார்த்தேன். ஆனால் எல்லாத்துக்கும் இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். குட்டீஸ்லேருந்து எனக்கு, மாம்ஸுக்கு எல்லாத்துக்கும் ட்ரெஸ்ஸு வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸ் செக்ஷன் மேலே இருந்துச்சு. மாம்ஸுக்கு வந்து இங்கே தான் டிஷர்ட்லாம் எடுத்தோம். கீழே அங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பேண்ட்டு, பாப்பாங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே எடுத்தோம். சைடில் இங்கேயும் போய் நாங்கள் பார்த்து எடுத்தோம். அப்புறம் இங்கே மேலேருந்து ஒரு வியூ காட்டணும் அப்படின்றது. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி ஏதோ தேட்டராக இருந்துச்சாமா. அங்கே தான் வந்து இப்போ வந்து மஹாலாக போட்டிருக்கிறாங்க. அங்கே போய் எடுத்துகிட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு, ரியலி சூப்பராக இருந்துச்சு. ஒரு வழியாக எடுத்துகிட்டு ஒரு மூட்டையை கட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. இங்கே பாருங்கள், வந்துட்டோம். ஆனால் வரும்போதே பார்த்தீங்கன்னா எடுத்த வீடியோஸ் எல்லாம் காட்டுறேன். இது தாங்க நம்ம வந்து தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். எங்கே எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் தாங்க. ஈரோட்டில் வந்துட்டு 1 kg dresses வந்து 999க்கு கொடுக்குறாங்கங்க. நம்பவே முடியலங்க. இவ்வளோ குவாலிட்டியில் இவ்வளோ அழகான ட்ரெஸ்ஸு நமக்கு கொடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்துட்டு சரி பார்ப்போம், பிடிச்சிருந்தா எடுப்போம், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்துட்டு வேறு ஷாப் போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாவில் தாங்க நாங்கள் போனோம். ஆனால் பார்த்தா அங்கேயே எல்லா ட்ரெஸ்ஸும் எடுக்கிற அளவுக்கு வேறு லெவலில் இருந்துச்சுங்க ட்ரெஸ் எல்லாமேவும். நாங்கள் இந்த வருஷம் வந்துட்டு அங்கே தான் எல்லாத்துக்குமே ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், மாம்ஸுக்கு டிஷர்ட்லேருந்து எனக்கு ட்ரெஸ்ஸஸ்ஸு, இது வந்து குட்டீஸுங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ்லேருந்து எல்லாமே அங்கே தாங்க பர்ச்சேஸ் பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு ட்ரெஸ்ஸையும் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ரியலி சூப்பராக இருந்துச்சுங்க. 1 kg dresses வந்து 999க்கு கொடுக்குறாங்கங்க. 999 ரூபாய்க்கு நம்ம வந்துட்டு எடுத்துகிட்டு போய் என்ன ரேட்டுக்குனாலும் சரி, நீங்கள் 2 ட்ரெஸ்ஸு தான் வேணும் அப்படின்னா கூட நம்ம எடுத்துகிட்டு போய் 2 ட்ரெஸ்ஸு என்ன வெயிட் வருதோ அந்த காசு நம்மக்கிட்ட வாங்கிப்பாங்கங்க. ஆனால் நிறையா பேர் நல்லா அள்ளிட்டு போகிறாங்கங்க. அவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் குட்டீஸுங்களுக்கெல்லாம் பாருங்கங்க, செம்ம குவாலிட்டியாகவும் இருக்குது, ரொம்ப ரிச்சாகவும் இருக்குதுங்க ட்ரெஸ்ஸஸ்ஸு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாங்க நான் காட்டுறேன் எந்த மாதிரி எனக்கு எடுத்த ட்ரெஸ்ஸஸ்லாம் நல்லா இருக்குதா, எங்கள் குட்டீஸுங்களுக்குலாம் நல்லா இருக்குதா அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து குட்டீஸ்க்கு காட்டுறேன். குட்டீஸ்க்கு வந்து பேண்ட்டெல்லாம் எடுத்தோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல பியூர் காட்டனில் தான் இருந்துச்சு, சரிங்களா? அதனால் குட்டீஸுங்களுக்கு வந்துட்டு டெய்லி யூஸ்க்கும் போட்டுக்கலாங்க இந்த ட்ரெஸ்ஸு. எங்கே வெளியில் போகிறோம் அப்படின்ற பட்சத்துலையும் போட்டுட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்தோம். டிஷர்ட்டில் ரொம்ப குவாலிட்டியாக, நீங்களே பார்த்தாலே தெரியும், அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் குழந்தைங்களுக்கு போட்டால் அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. ட்ரெஸ்ஸஸ்லாம் நிஜமாவே நல்லா இருந்துச்சு. இது ஒன்றும் ப்ரமோஷன் வீடியோலாம் கிடையாதுங்க. நான் நிஜமாக வாங்கிட்டு வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். இது பேண்ட்டு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் சொல்கிறேன். இது ஒன்றும் ப்ரமோஷன் வீடியோலாம் கிடையாதுங்க. அங்கே போய் நான் எடுங்கன்னு யாரையும் சொல்லலை. நான் எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப அழகாக இருக்குது. பிள்ளைங்களுக்குலேருந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை தான் நான் ஷேர் பண்ணுறேன் உங்ககிட்ட. இது ப்ரமோஷன் வீடியோ இல்லை. நான் வந்து ப்ரமோஷனில் இவங்க காட்டுறாங்க, அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு நினைப்பீங்க. இது ப்ரமோஷன் இல்லை. பாருங்கள், குட்டீஸுங்களுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ஈரோட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் போய் இந்த மாதிரி குறைந்த விலையில் இருக்குது அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா போய் எடுத்துக்கோங்க. இது ப்ரொமோஷன் இல்லை, சரிங்களா? நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நான் வந்துட்டு ப்ரமோஷனுக்கோ இல்லை ஒரு சரி இவங்க போய் சொல்லுவோம் அப்படின்னு ஒரு கடனைலாம் சொல்ல மாட்டேன். எனக்கு பிடிச்சிருந்தால் மட்டும்தான் நான் வந்து வீடியோ எடுத்து சொல்லணும்னு நினைப்பேன். எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால் 1 kg dresses வந்து 999க்கு நாங்கள் வாங்கினோம், சரிங்களா? இதுதான் எங்களுடைய தீபாவளி பர்ச்சேசிங். பார்த்துக்கோங்க, குட்டீஸுங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய எடுத்தோம். ஏன்னா பாப்பாங்களுக்கு வந்து நிறைய ட்ரெஸ்ஸஸ் இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு எடுத்து. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்தாச்சு. பேண்ட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்குங்க. குட்டீஸுங்களுக்கு நிறைய எடுத்தோம். இன்னும் ஒரு 1 இயருக்கு எங்களுக்கு எடுக்கவே தேவையில்லைங்க. 1 இயருக்கு மேலேயே ஆகுங்க, எடுக்க எங்களுக்கு தேவையே கிடையாது. ஏன்னா எல்லாமே நாங்கள் 1 இயருக்கு தேவையானது எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். இது எல்லாமே சேர்ந்து எவ்வளோ கேஜி இருந்திருக்கும் அப்படின்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். நான் காட்டியிருக்கிறேன், அதில் வந்துட்டு நீங்களே கெஸ் பண்ணி சொல்லுங்கள் நாங்கள் எத்தனை கேஜி ட்ரெஸ் எடுத்திருப்போம் அப்படின்றத நீங்கள் ஒரு யூகிச்சு சொல்லுங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா? நீங்களும் ஈரோட்டில் இருக்கீங்க அப்படின்னா போய் விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அப்புறம் எனக்கு வந்து பேண்ட் எடுத்தோங்க. பாருங்கள், எனக்கு ஃபுல்லாக பேண்ட் எடுத்தோங்க.
பசோலா பேண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பேண்ட் எடுத்தோம். சூப்பராக இருந்துச்சு. பியூர் காட்டன் தான். சரி, நம்ம எங்கே வெளியில் போகிறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதுனால பேண்ட் எடுத்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெஸ்ஸஸ் எடுத்தோம். எனக்கு தாங்க இந்த வட்டம் மாம்சு சொன்ன மாதிரி உனக்கு தான் தீபாவளி, நிறைய ட்ரெஸ்ஸஸ் எடுத்திருக்கு அப்படின்னாங்க. இது ஒரு ட்ரெஸ்ஸஸ் எடுத்தேன் எனக்கு. ஓகேங்களா? நிறைய உழைக்க முடியல நண்பர்களே, ஏன்னா உழைச்சிட்டு திரும்ப மடித்து வைக்கணும் அப்படின்றதுனால நான் உங்ககிட்ட கொஞ்சமாக காட்டுறேன், சரிங்களா? நல்லா இருந்துச்சு, அதனால் நிறையாவே சரி எடுத்து வச்சுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போய் 1000 2000க்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம். சீப் அண்ட் பெஸ்ட்டில் கிடைக்கும் போதே நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு மாம்சு சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கும் டிஷர்ட் ஒரு அஞ்சு டிஷர்ட் எடுத்தோம், ஒரு பேண்ட் எடுத்தோம். அவங்களுடைய டிஷர்ட்டும் பாருங்கள், காட்டுறேன். இதுதாங்க எங்களுடைய தீபாவளி பர்ச்சேசிங் வீடியோ. இதுவும் மாம்சுக்கு எடுத்த டிஷர்ட்டு தான், தெரியுதுங்களா? அவங்களுக்கு எடுத்த டிஷர்ட் எதுவுமே வந்துட்டு டியர் ஆகவே இல்லைங்க. எல்லாமே வந்துட்டு குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சுங்க. Really super. மாம்ஸுக்கு தான் ஒரு 5 டிஷர்ட் எடுத்தோம். அவங்களுக்கு டிஷர்ட்டே இல்லை அப்படின்றதுனால சரி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் டிஷர்ட் அங்கேயே தான் எடுத்தோம். எல்லாமே அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு ஃபுல்லாக நாங்கள் அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். நீங்களும் போய் விசிட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். நோ ப்ரமோஷன் வீடியோ, ஓகேங்களா? என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ஸோ தாராளமாக போய் நீங்கள் பார்த்துட்டு வரலாம். இங்கே பாருங்கள், கிளாத் பாருங்கள் அப்படியே எப்படி இருக்குன்னு. ரியான் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. ரியான் கிளாத்துன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பேக்கெட்லாம் இருக்குது நண்பர்களே, பாருங்கள் பேக்கெட்லாம் கொடுத்துருக்காங்க. பேக்கெட்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நிறைய எடுத்தோம். இது பார்த்திங்கன்னா பிளாக் பேண்ட்டு. பிளாக் பேண்ட் எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம் அப்படின்றதுனால பிளாக்கு ஒயிட்டும் இருக்கிற மாதிரி பேண்ட்டு இது ஒன்று எடுத்தோம். இதுலேயும் பேக்கெட் இருக்குது பாருங்கள். எல்லா ட்ரெஸ்லேயுமே மேக்ஸிமம் பேக்கெட்டோடு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. ஒரு பர்ஸில் கொண்டு போக தேவையே இல்லை காசு. இனிமேல் நம்ம வந்துட்டு பேக்கெட்லேயே வச்சுக்கலாம் லேடிஸும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிளாக்குக்கு இந்த எல்லோ எடுத்தேங்க. இந்த பிளாக்குக்கு இந்த எல்லோ காம்பினேஷன் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால எல்லோவில் ஒன்று எடுத்தோம், சரிங்களா? எல்லாமே ஓப்பன் டாப்பு தாங்க எடுத்தேன். இந்த வருஷம் ஃபுல்லுமே ஓப்பன் டாப்பு தான் வந்து எல்லாத்துக்கும் எடுத்தேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு என்ன எடுத்தேன், குட்டீஸுங்களுக்கு அதிகமாக எடுத்தோம். அது நிறையா உங்களுக்கு ஓப்பன் பண்ணிக்கிறல. இன்னொன்று காட்டுறேன் பாருங்க. பேண்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு பாருங்கள், ஐயோ செம்மையாக இருக்குங்க கிளாத். இந்த பேண்ட்டோட கிளாத்தே வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். பட்டியாலா பேண்ட் மாதிரி பாப்பாக்குங்க. இந்த வட்டம் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அவள் பேண்ட்டுக்கு போடணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி இவன் உங்களை மாதிரி எனக்கும் பட்டியாலா பேண்ட்லாம் இருக்குமாமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த வருஷம் அவங்களுக்கு பட்டியாலா பேண்ட்டு மாதிரி அமைஞ்ச உடனே ஏம்மா எனக்கும் உங்களை மாதிரி பேண்ட்டு கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது எல்லாமே நாங்கள் வந்துட்டு எங்கே பர்ச்சேஸ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு கிருஷ்ணா மஹால்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. 1 kg 199க்கு போட்டாங்க. அங்கே தான் நாங்கள் எடுத்தோம். 199, சாரி 999க்கு எடுத்தோம். சாரிங்க, சாரி. 999, 1 kg வந்து 999, 1000 ருபீஸ் வருங்க. நம்ம வந்துட்டு இல்லை எனக்கு 5 எனக்கு வந்துட்டு ஹாஃப் கேஜி போதும், இல்லை எனக்கு ரெண்டே ட்ரெஸ்ஸு போதும்னா எல்லாமே வெயிட்டு தாங்க. இப்போ இந்த ஒரு ட்ரெஸ்ஸு வேணுன்னா கூட இப்படி வெயிட் பார்ப்பாங்க. எவ்வளோக்கு வருதோ 100 200 என்ன வெயிட் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மக்கிட்ட அமௌண்ட் வாங்கிப்பாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ரியலி. ரொம்ப ரொம்ப எங்களுக்கு இந்த மாதிரி தீபாவளிக்கு வந்து நாங்கள் எவ்வளோ நாளாக நான் எடுத்ததே கிடையாது. இவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் நான் எடுத்ததே கிடையாது. எடுப்போம் எங்கள் வீட்டில் பாப்பாவுக்கு, எங்களுக்கு, மாம்ஸுக்கு அப்படின்னு ஒரே ட்ரெஸ் தான் எடுப்போம். ஆனால் இவ்வளோ ஒரு வருஷத்துக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எடுப்போம்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த அளவுக்கு வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ட்ரெஸ்ஸஸ். அதனால் எடுத்தோம். நிறையா வந்துட்டு காட்ட முடியலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு தான் காட்டியிருக்கிறேன், சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் போய் பார்க்குறதா இருந்தால் பாருங்கள். இது நோ ப்ரமோஷன் வீடியோ, ஓகேங்களா? என்னுடைய அனுபவத்தில் நான் போய் எடுத்துகிட்டு வந்ததுனால போட்டிருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்களா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு போய் சாப்பிட்டுட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட போனோம். ரொம்ப பசி ஆயிடுச்சு. ரொம்ப வேறு க்ரௌடு. நான் ஆல்ரெடி வீடியோ உங்களுக்கு அதிலே முன்னாடி காமிச்சிருக்கிறேன். ரொம்ப க்ரௌடாக இருந்ததுனால வெளியில் வரவே ஒரு வழி ஆகிட்டோம். வந்ததுக்கப்புறம் அப்புறம் சாப்பிட்டுட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்துட்டு பாப்பா குல்ஃபி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. குல்ஃபி இந்த கடையை பார்த்தோன்னா குல்ஃபி வேணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பாப்பாங்களுக்கு குல்ஃபி வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட வச்சுட்டு வராங்க. லேட் ஆயிடுச்சு நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தீபாவளிக்கு என்ன ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருக்கீங்க, நாங்கள் எடுத்த ட்ரெஸ்ஸஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே, பாய்.